ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் வந்து எப்போ மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து செமையாக ஒரு சான்ஸ் வந்திருக்கு. மேரேஜை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், ஆதார் கார்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் முழி முழின்னு முழிக்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆதார் கார்டு கொடுத்தா சரவணனோட ரெண்டு வயசு கூட வயசானவங்க, அதனால் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு நகை மட்டும் கவரிங் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கல. வயசும் வந்து போய் நகை, அதே மாதிரி படிப்பும் வந்து போய் எம்ஏ இங்கிலீஷ் சொல்லியிருக்காங்க, ஆனால் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க. இப்படி எல்லாத்துலேயுமே பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் வந்து ஓங்கி இருக்குது. அதனால் இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படி சொல்லி பயந்து போய் பயந்து நடுங்கி இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அம்மாட்ட போய் சொல்லுவோம்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் வந்து ரோட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. செந்தில் கூட கடை கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயிலோட அப்பா வந்து பார்த்துட்றாரு. மயிலோட அப்பா பார்த்தோன்னே, மயில் உங்கள் வீட்டுக்கு தான் போயிருக்கா தெரியுமா அப்படி கேட்குறாரு. என்ன மயில் எங்கள் வீட்டுக்கு போயிருக்காளா, எதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆதார் கார்டு வாங்கிட்டு வா, நான் தான் கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னேன், அதுக்காக உங்கள் வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரோடைய ஆதார் கார்டு எங்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அவர் வந்து என்ன சொல்கிறார், நான் தான் வாட்ஸ்அப்பில் நான் வச்சுருக்கேன், நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அனுப்பிடுறாரு. அனுப்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ச அதை வந்து எப்போ பார்க்குற மாதிரி எதுவும் காட்டலை, சந்தோஷப்பட்டு போயிடுறாரு. அங்கே வீட்டுக்கு போன தங்கமயில் அப்பா வந்து வராரு. என்ன தங்க எப்போ வந்து? இப்போ தான் வழியில் மாப்பிள்ளை மாமாவை பார்த்தேன், அவர் சொன்னார் உங்கள் வீட்டுக்கு மயில் வந்து போயிருக்கா, ஆதார் கார்டு வாங்க சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் ஆமாப்பா இப்போ என்ன செய்யன்னு தெரியல, என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாரு. நான் தான் என் வாட்ஸ்அப்பில் அங்கே வச்சுருக்கேனேம்மா மொபைலில், அவருக்கு வந்து செராக்ஸ் அனுப்பிட்டேன். என்னது அனுப்பிட்டீங்களா? ஆமாம். ஐயோ ஏன் அப்படி அனுப்பினீங்க, நீங்கள் என்ன மறந்துட்டீங்களாப்பா, வயசு கூட, பின்ன ரிஜிஸ்டர் பண்ணால் கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ண வேணாம்னு சொல்லி நான் எவ்வளவோ சொன்னேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படிம்மா கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணாமல் சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதைக்கு அப்படின்னாலும் ஒரு கல்யாணம் முடிஞ்ச அன்றைக்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ரெண்டு மாதம் கழித்து மூணு மாதம் கழிச்சு தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களான்னு கேட்டால் எனக்கு வந்து தெரியாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்ச உடனே தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. கதையினால் வந்து இதாக காட்டணும், பொய்யா வந்து காட்டக்கூடாது, எதுவுமா வந்து நியாயமாக தான் வந்து காட்டணும். பொதுவாக ஒரு கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அன்றைக்கே வந்து இல்லை அன்றைக்கோ இல்லை மறுநாளோ தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு கல்யாணத்தில் உறவுக்காரன் கல்யாணத்துக்கெலாம் வந்து போயிருக்கேன். அப்போ வந்து மறுநாள் தான் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு மாதம் கழித்து பண்ணுவாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் serial இல் ஏன் இப்படி காட்டுறாங்க அப்படின்னு வந்து தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது. பாண்டியன் வந்து இந்த ஆதார் கார்டை செக் பண்ண போகிறாரு. அதில் வயசு கூட இருக்கேன்னு கேட்க போகிறாங்க.
அப்போ வந்து ஒரு வேளை சர்டிஃபிகேட்டில் வந்து கூட போட்டாங்க, ஜாதகத்தில் குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அப்படி தான் வந்து போடுவாங்க. கூட்டி அந்த காலத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஒரு அப்படி வந்து சொல்கிறாங்களா, என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. ஆதார் கார்டு அதெல்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கு. முன்னாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டெலாம் வந்து கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து ஆதார் கார்டு வந்து கிடையாது. அதனால் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. எல்லாத்துக்கும் ரேஷன் கார்டு தான் வந்து வாங்குவாங்க. எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.